விஜயா ஓவராக தான் பேசுகிறாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜயா வந்துட்டு முத்துவும் மீனாவும் இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போங்கன்னு சொன்னோன்னே மீனா வந்துட்டு முத்துக்கு கால் பண்ணிட்டு, எங்க சீக்கிரமாக வாங்க, எங்கள் வீட்டில் பயங்கர பிரச்சனை போயிட்டுருக்கு, என்ன பிரச்சனைன்னு சொல்லு, நான் சவாரியில் இருக்கேன்னு சொன்னோடனே அதெல்லாம் வந்து ஃபோனில் சொல்ல முடியாது, நீங்கள் நேரில் வாங்கன்னு சொன்னோடனே முத்து அங்கே இருந்துட்டு கோவமாக வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே ஓடுகால் எல்லாம் உன்னால தான் இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்கும், என்ன பிரச்சனைன்னு சொல்லு, இல்லைன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இந்த வீட்டில் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போவாங்க. மனோஜ் வந்துட்டு எனக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு, என்னை சுற்றி இருக்கிறவங்களால பிரச்சனை வர போகுது, அம்மாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடும் சொல்லி லெட்டர்லாம் வந்தது இல்லை, அதெல்லாம் வந்து நீ தான் எழுதி போட்டிருக்க, இவ்வளோ நாளாக எனக்கு தெரியாம போச்சு, இல்லைன்னா முன்னாடியே நான் உன்னை கேட்டிருந்திருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே முத்து இருந்துக்கிட்டு நான் வந்து உன்னை எதுக்கு லெட்டர்லாம் போடணும், ஏதாவது பேசுகிற மாதிரி இருந்தால் உன்கிட்ட டைரக்டாக பேசிட்டு திட்டிட்டு இருந்திருப்பேன், உன் மேலே எனக்கு வந்து எதுக்கு பயம், நான் தான் நிறைய தடவை உன்னை வந்து கேள்வி கேட்டிருக்கேன்ல, இதுக்கு மட்டும் எனக்கு எதுக்கு நான் வந்து லெட்டர் போடணும், உன்னை சட்டை பிடிச்சி 4 கேள்வி கேட்டுட்டு அடிச்சிருந்திருப்பேன், எனக்கு வந்து லெட்டர் போடுறது தான் வேலையா, எனக்கு வேற வேலையே இல்லையா, உன்னை மட்டுமே நான் வந்துட்டு கவனிச்சிட்டு இருக்கிறது தான் வேலையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. மனோஜ்க்கும் முத்துக்கும் மாத்தி மாத்தி பயங்கரமா சண்டை போடுறாங்க. அண்ணாமலை இருந்துகிட்டு ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் சண்டை போடாதீங்க, என்னங்கிறது பேசி தீர்த்துக்கலாம், இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கத்துறாங்க. முத்து வந்து ரோஹிணி கிட்ட என்ன பார்லரம்மா இவன் சொல்றதெல்லாம் உண்மையா, இவன் பேசுறது எல்லாமே பொய்யாதான் இருக்கும், நீங்க சொல்லுங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டோன்னே ரோஹிணி வந்து சொல்றாங்க, அங்க ஒரு சாமியார் வந்துட்டு முத்து தான் வந்துட்டு எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதனாலதான் இவர் டென்ஷன் ஆகி உங்கள்கிட்ட வந்து கேக்குறாங்க, எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, அதுதான் பார்லர் அம்மாவே சொல்லிட்டாங்களேடா, உனக்கு என்ன, நீ எல்லாம் ஒரு அண்ணாவா இருந்துகிட்டு நீ வந்து என் மேல சந்தேகப்படுறியா அப்படின்னு திட்டுறாங்க. மீனா வந்துட்டு ஃபர்ஸ்ட் சண்டை போடுறதை நிறுத்துங்க, இது யார் தான் லெட்டர் அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க, அதுக்கு ஏங்க இப்போ போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒருத்தவங்க மேல சந்தேகம் இருக்கு, யார் தான் வந்து மனோஜ் கிட்ட சொன்னாங்களோ அவங்க தான் வந்து லெட்டர் அனுப்பியிருப்பாங்களோன்னு சொன்னோடனே ரோஹிணிக்கு உடனே ஷாக் ஆயிடுது. முத்துவும் மனோஜும் இந்த லெட்டர் போட்டவங்க யாருங்கிறத கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிப்பாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.